ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ மூலம் உங்க எல்லாரையும் மீட் பண்ணுறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Welcome to Anju's Doodle Diary vlog channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் Zee Tamil தமிழா தமிழா ஷோக்கு எங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சுன்னு ஷேர் பண்ண போகிறேன். வாங்க வீடியோஸ்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ நம்ம பெங்களூர்லேருந்து சென்னை கிளம்பியாச்சு. ஃபஸ்ட் டைம் எலக்ட்ரானிக் பஸ்ஸில் போக போகிறோம். எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு, ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. பட் டிக்கெட் ப்ரைஸ் தான் ரொம்பவே காஸ்ட்லியாக இருந்துச்சு. கரெக்டாக சொன்ன டைமில் சென்னை ரீச் ஆகிட்டோம். அப்படியே மிதந்துட்டு போன மாதிரி ஃபீலிங் இருந்துச்சு. அவ்வளோ சூப்பராக ஸ்மூத்தாக இருந்துச்சு ட்ராவல்.
வாங்க போவோம், let's go.
Travel charge மட்டும் நம்ம பார்க்கணும், மற்றபடி எல்லாமே அவங்களே பார்த்துப்பாங்க. கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட் வர சொன்னாங்க. அங்கேருந்து நம்மளை பிக்கப் பண்ணுவாங்க. ஜீ தமிழ்லேருந்து பிக்கப் பண்ண வர பஸ் கொஞ்சம் ஆஃப் அன் ஹவர் லேட் ஆகும்னு சொன்னாங்க. பக்கத்துலேயே ஒரு பார்க் இருந்துச்சு. ஸோ அங்கே போகலான்ட்டு அங்கே போய் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ட்ராவல் இருந்துச்சு. ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே ஏசி தான், செட்டு ஏசி தான். அப்புறமா எங்களுக்கு ஃப்ரெஷ்ஷப் பண்ண ரூம் கொடுத்தாங்க, அது ஏசி தான். இந்த பஸ் கூட ஏசி தான். ஃபுல் அண்ட் ஃபுல் ஏசி தான். ஏசி இல்லாமல் சென்னையில் இருக்கவும் முடியாது. இப்போ நம்ம பார்க்குறது எல்லாமே இவிபி ஃபிலிம் சிட்டி தான். உள்ள நம்ம என்டர் ஆயாச்சு. நம்ம Tamil channels mostly famous shows எல்லாமே இந்த இவிபி ஃபிலிம் சிட்டியில் தான் ஷூட் பண்ணுவாங்க. Vijay T V, Sun T V, Sun T V எனக்கு தெரில, மற்றபடி Vijay T V, Zee Tamil mostly shows எல்லாமே இங்கே தான் ஷூட் பண்ணுவாங்க. இந்த இவிபி ஃபிலிம் சிட்டிக்குள்ளேயே ரெஸ்டாரண்ட் இருக்குது. அங்கே தான் ஃப்ரெஷ்ஷப் ஆகுறதுக்கு ரூம் கொடுத்துருந்தாங்க. எங்களோட எபிசோடை ஆஃப்டர்நூன் ஷூட் பண்ணாங்க. மார்னிங் ஒரு எபிசோட் நடந்துச்சு. ஸோ எங்களுக்கு ஆஃப்டர்நூன் தான் ஷூட்னால நாங்கள் மெதுவாக தான் கிளம்பணும்.
நாங்கள் எங்கே இருக்கோம்னா இவிபி ஃபிலிம் சிட்டியில் ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்குது. அங்கே வந்து ரூம் கொடுத்தாங்க ஃப்ரெஷ்அப் ஆகிறதுக்கு. ஸோ அங்கே தான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு தான் சாப்பிட போகணும்.
எங்களுக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எப்படி வந்துச்சு, நாங்கள் இதில் எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணுறேன் அப்படின்னு நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். இன்ஸ்டாகிராமில் ஜீ தமிழ் அஃபிஷியல் பேஜ்லேருந்து எனக்கு மெசேஜ் வந்துச்சு, உங்களுக்கு விருப்பம்னா இந்த நம்பரில் காண்டாக்ட் பண்ணுங்கன்னு. ஸோ ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஃபஸ்ட் நம்ப முடியலை. அப்புறமா இவங்ககிட்ட காமிச்சேன். சரி கால் பண்ணி பாரு அப்படின்னு சொன்னாங்க. கால் பண்ணி பார்த்தோம், ஆடிஷன் நடந்துச்சு. ஃபஸ்ட்டு ஃபோன்லேயே ஆடிஷன் பண்ணாங்க. உடனே செலக்ட் ஆகிட்டோம். ஓகே, உங்களுக்கு சாட்டர்டே ஷூட் இருக்கும், இருந்தாலும் கன்ஃபர்மேஷனாக உங்களுக்கு சேனல்லேருந்து கால் வரும்னு சொன்னாங்க. அதே மாதிரி எங்களுக்கு தேர்ஸ்டே கால் வந்துச்சு. ஃபஸ்ட் எனக்கு இங்கே போக ஆசையாக இருந்துச்சு. அப்புறமா வந்து சென்னை வர போகணுமே வேண்டான்னு சொல்லிட்டு இவங்ககிட்ட சொன்னேன். பட் இவங்க நம்ம கண்டிப்பாக போவோம், எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம், என்ன தான் நடக்கும்னு போய் பார்த்துட்டு வரலான்னு சொன்னாங்க. ஏன்னா போன வருஷம் எனக்கு யூடியூப் கிரியேட்டர் மீட்டப்லேருந்து இன்வைட் பண்ணியிருந்தாங்க. பட் என்னால் போக முடியலை, வீட்டில் விடலை, வேண்டான்ட்டு. அப்போ நான் இவங்ககிட்ட ஃபீல் பண்ணி சொன்னேன், எனக்கு இப்படி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்துச்சு, என்னால் போக முடியலைன்னு சொன்னேன். சரி அப்போ நம்ம கண்டிப்பாக இதை போகணும், பிறவும் நம்ம போகலையேன்னு யோசிக்கக்கூடாது, சரி என்ன தான் நடக்கும்னு போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் ரெண்டு பேரும் போனோம். இப்போ நம்ம சாப்பிட போயிட்டுருக்கோம். வாங்க நம்ம ஷூட்டிங் ஸ்பாட்டில் என்ன மாதிரி சாப்பாடு போடுறாங்கன்னு பார்க்கலாம். நிறைய வெரைட்டி வச்சுருந்தாங்க. பட் நாங்கள் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு போகிறதுக்கே ரொம்ப டைம் ஆகிடுச்சு. லெவன் ஓ கிளாக் கிட்ட ஆகிடுச்சு. ஸோ காலி ஆகிடுச்சு. இட்லி இருந்துச்சு, அப்புறமா இடியாப்பம், அப்புறமா பொங்கல் செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. அப்புறமா சட்னி வெரைட்டியே நிறைய வச்சுருந்தாங்க. அப்புறமா தேங்காய் பால் வச்சுருந்தாங்க. அப்புறமா நாட்டு சர்க்கரை, காஃபி எல்லாமே வச்சுருந்தாங்க.
இதில் வடக்கறின்னு ஒன்று வச்சுருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. அப்படியே சிக்கன் ஸ்மெல்லாம் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இட்லி எல்லாமே செம டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஷூட்டிங்கில் எல்லாரையுமே ஈக்குவலாக தான் ட்ரீட் பண்ணாங்க. அப்புறமா சாப்பிட்டீங்களா, சாப்பிடுங்க அப்படின்ட்டு ரொம்பவே நல்லா ட்ரீட் பண்ணாங்க. எந்த குறையுமே இல்லை. என்ன டாபிக்னு உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணவே இல்லை, சொல்கிறேன். ட்ரெண்டுக்கு இழுக்கும் மனைவி வெஸ் ட்ரெண்டுக்கு வரமறுக்கும் கணவர், இதுதான் டாபிக். அவங்க வந்து ட்ரெஸ் கோடுன்னு சொல்லியிருந்தாங்க. பிளாக்கு அப்புறமா ஒயிட் கலரில் ட்ரெஸ் போடக்கூடாது. அப்புறமா நாங்கள் ட்ரெண்டிங் மனைவினால் வந்து சுடிதார் அப்புறமா சாரீஸ்லாம் வியர் பண்ணாதுங்க, கொஞ்சம் மாடர்ன் ட்ரெஸ்ஸில் வரணும், இதை மட்டும் சொல்லியிருந்தாங்க. நான் ரெண்டு ட்ரெஸ் கொண்டு போயிருந்தேன். பட் என்னென்னா ஒரு ட்ரெஸ் நியூ ட்ரெஸ் கொண்டு போயிருந்தேன். அதில் கை வந்து ஸ்டிச் பண்ணல. ஸோ அதை வந்து போடவே முடியாது. ஸோ இதுதான் நான் வச்சுருந்தேன். சரி ஓகே இதே போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இதை போட்டிருந்தேன். மற்றபடி மோஸ்ட்லி எல்லாருமே ஜீன் அப்புறமா வெஸ்டர்ன் டாப்பில் தான் வந்திருந்தாங்க. இந்த ரூமில் தான் நமக்கு மேக்கப் போடுவாங்க. நாங்கள் ரெண்டு பேர் மட்டும்தான் இந்த ரூமில் இருந்தோம். இப்போ எங்களுக்கு மதியம் தான் ஷூட்னால ஓகே நம்ம வேறு ஷூட்டிங் ஸ்பாட் போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வர வழியில் பிக் பாஸ் ஷூட்டிங் ஸ்பாட் பார்த்தோம். ஸோ ஓகே அங்கே போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு போய் பார்க்க போகிறோம். பஸ்லேருந்து நாங்கள் பார்க்கும்போது தமிழ் பிக் பாஸ் விஜய் சேதுபதி மாதிரி இருந்துச்சு. பக்கத்தில் போய் பார்த்தா தான் தெரியுது அது மோகன்லால். இது ஹிந்தி பிக் பாஸ் தான், உள்ளே விட மாட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. இது முடிஞ்சிச்சு அப்படின்னு சொன்னாங்க. பட் உள்ளே விட மாட்டாங்கன்னு சொன்னாங்க. இப்போ நம்ம மார்னிங் எபிசோட் பார்க்க வந்திருக்கோம். பார்க்க விடுவாங்க. நம்ம பின்னாடி இருந்து மானிட்டரில் என்ன நடக்குது, என்ன மாதிரி இங்கே இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்கிறாங்க ஆங்கருக்கு, அதை மாதிரி எல்லாமே பார்த்துட்டு இருந்தோம். நல்லா இருந்துச்சு. இப்போ நம்ம பார்க்குறது ஜீ தமிழில் நடக்கிற சரிகமாப்பா ஷூட். ஒரு சிங்கிங் ஷோ நடக்கும் சரிகமாப்பான்னு. அதுதான் எங்களுக்கு தெரியாது. ஏன்னா நான் ஜீ தமிழ் ரொம்பலாம் பார்க்க மாட்டேன். இப்போ டிவி பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சு. அப்புறமா கூகுள் பண்ணி பார்க்கும்போது தான் தெரிஞ்சு அதில் ஒரு சிங்கிங் ஷோ நடக்கும்னு. இனி தான் இந்த எபிசோட் வரும்னு நினைக்கிறேன். எஸ்பிபி ஸ்பெஷல்னு நினைக்கிறேன் I think. ஒரு செட்டுக்குள்ளேயே ஜீ தமிழில் உள்ள சிங்கிங் ஷோ நடக்குது, இன்னொரு சைடு குக்கிங் ஷோ நடக்குது, இன்னொரு சைடு தமிழா தமிழா ஷோ நடக்குது. மூணுமே ஒவ்வொரு சைடு இருக்குது. இதில் தான் ஜட்ஜஸான சிங்கர் சைந்தவி, அப்புறமா கார்த்திக், அப்புறமா ஸ்ரீனிவாஸ்லாம் உட்கார்ற இடம். தமிழா தமிழால மார்னிங் ஒரு எபிசோட் நடந்துட்டு இருந்துச்சு. ஒரு ஒன் ஹவர் இருந்து பார்த்துட்டு இருந்தோம். அப்புறமா சரி ரெஸ்ட் எடுக்கலான்ட்டு மறுபடியும் நாங்கள் ரூமுக்கு வந்துட்டோம். ரூமுக்கு வரும்போது கரெக்டாக ஒன் ஓ கிளாக் ஆகிடுச்சு. ஃபுட் எல்லாமே ரெடி பண்ணிட்டாங்க. ஒயிட் ரைஸ், அப்புறமா சாம்பார், அப்புறமா உருளைக்கிழங்கு பொரியல், அப்புறமா வத்த குழம்பு வச்சுருந்தாங்க, அப்புறம் ரசம் சாம்பார் வச்சுருந்தாங்க, கட்டியான தயிர், அப்புறமா மீன் குழம்பு வச்சுருந்தாங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு, டிஃப்ரெண்ட்டாக வச்சுருந்தாங்க. அப்புறமா பொரி வச்சுருந்தாங்க, கூடவே ஃபிஷ் ஃப்ரையும் கொடுத்துருந்தாங்க, பாறை மீன் கொடுத்துருந்தாங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. எல்லாமே செம சூப்பராக இருந்துச்சு. சாப்பிட்டெல்லாம் முடிச்ச அப்புறமா மேக்கப் போடுறதுக்கு முன்னாடி என்ன மாதிரி ப்ரோக்ராமுக்கு வந்தவங்க கூட ஃபோட்டோஸ்லாம் எடுத்தோம். எல்லாருமே ரொம்பவே ஜாலியாக பழகுனாங்க. அப்படின்னா அன்னைக்கு தான் புதுசாக பார்த்தது மாதிரி யாருமே யாரையுமே ட்ரீட் பண்ணல. எல்லாருமே சகஜமாக பழகுனாங்க. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. ஆச்சரியமாகவும் இருந்துச்சு. என்னடா இன்னைக்கு தானடா பார்த்தோம் இவங்கள, பட் அந்த மாதிரி ஃபீலே ஆகலை யாருக்குமே. எல்லாருக்குமே மேக்கப் பண்ணி விடுவாங்க. ஹேர் ஸ்டைல்லாம் ஹேர் ஸ்டைல் கூட சூப்பராக பண்ணி விடுவாங்க. இப்போ என்னோடய ஹஸ்பண்ட்க்கு மேக்கப் பண்ணி விடுறாங்க.
எனக்கு ஃபேஸில் மேக்கப் பண்ணி விட்டாங்க. அப்புறமா நான் ஹேர் ஸ்டைல் வந்து கேட்டிருந்தேன், ஹேர் ஸ்டைல் பண்ணி விட்டாங்க. நம்மளே பண்ணனாலும் பண்ணலாம், பண்ணி விடனாலும் பண்ணி விடுவாங்க. பட் எனக்கு அந்த ஃபேஸ்க்கு வந்து இந்த ஹேர் ஸ்டைல் செட் ஆன மாதிரி தெரில. மறுபடியும் நான் குலைச்சிட்டு நமக்கு இருக்க ஹேர் ஸ்டைலே போதும்னு நானே பண்ணிட்டேன். இப்போ நம்ம தமிழா தமிழா செட்டுக்கு போக போகிறோம். போகிறதுக்கு முன்னாடி ஒரு நோட் வச்சுருப்பாங்க. நம்ம நேம், சைன், எந்த டைமில் என்டர் ஆகிறோம் எல்லாமே சைன் பண்ணிட்டு தான் உள்ளே போகணும். பாருங்கள், ஒரு சைடு தமிழா தமிழா செட் இருந்துன்னா அதோட ஆப்போசிட் சைடில் இன்னொரு குக்கிங் ஷோ நடக்குது. இப்போ தான் யூடியூப்பில் போட்டு பார்த்தேன், ஜீ தமிழில் ஏதோ குக்கிங் ஷோ இருக்குதான்னு. ஆமாம், சமையல் எக்ஸ்பிரஸ்னு ஒரு குக்கிங் ஷோ இருக்குது. அந்த செட்டு தான் இது. ஷோ தொடங்குறதுக்கு முன்னாடி எல்லாருக்கும் ஒரு ஃபாண்ட் பேப்பர் கொடுப்பாங்க. அதை நம்ம சைன் பண்ணி கொடுக்கணும். ஐ மீன், நாங்கள் எங்களோட ஓன் இதில் தான் பேசுகிறோம், யாரும் சொல்லி கொடுத்து பேசலை. அந்த மாதிரி அந்த ஃபாண்டில் இருக்கும். இப்போ வீடியோவில் பார்க்குறீங்களா, இவங்க சிவவர்ஷினி இவங்களோட நேம். இவங்களும் நம்ம கன்னியாகுமரி தான். ரொம்பவே சூப்பராக ப்ரோக்ராமில் பேசுனாங்க. அவ்வளோ செம்மையாக காமெடியாக செம்ம சூப்பராக இருந்துச்சு. நம்ம ஷோ டெலிகாஸ்ட் ஆனோன்னு பாருங்கள், செம்மையாக இருக்கும், ரொம்பவே சூப்பராக இருக்கும். பட் நாங்கள் என்ன பேசணும்னு கேட்டிங்கன்னா அது நீங்களே ஷோவில் பாருங்கள். நாங்கள் பேசுகிறது வருமா வராதான்னு தெரில. பட் இவங்க பேசுனது கண்டிப்பாக வரும். அவ்வளோ காமெடியாக இருந்துச்சு. ஷோ தொடங்கவே ரொம்ப டிலே ஆகிடுச்சு. டூ தேர்ட்டி ஸ்டார்ட் பண்ணுவேன்னு சொன்னாங்க. பட் ரொம்ப டிலே ஆகிடுச்சு. ஸோ யாருக்கெல்லாம் காஃபி வேணும்னு கேட்டு அவ்வளோவே சூப்பராக பேம்பர் பண்ணாங்க. Zee Tamil தமிழா தமிழை பார்த்த எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஆங்கரிங் ஆவுடையப்பன் செம சூப்பராக பண்ணுவாங்க. எல்லாருமே யோசிப்பீங்க, எல்லாருக்கும் மைக் வருமா, மைக் கொடுப்பாங்களா பேசுகிறதுக்கு என்ன மாதிரி அப்படின்னு யோசிப்பீங்க. ஃபர்ஸ்ட் ரவுண்டில் வந்து எல்லாருக்குமே மைக் வரும். கீழே இருந்தே வரிசையாக ஒவ்வொரு ஆள்கிட்டையும் அவங்களோட தாட்ஸை கேட்பாங்க ஃபர்ஸ்ட் ரவுண்டில். அப்புறமா பிரேக் விடுவாங்க. நெக்ஸ்ட் ரவுண்டில் கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. அதில் நம்ம விருப்பம் இருந்தால் கை வசதி எங்களுக்கு மைக் வேணும்னு கேட்டால் மைக் கொடுப்பாங்க. நம்ம தாட்ஸை நம்ம ஷேர் பண்ணலாம். கெஸ்ட்டாக ஆக்ட்ரஸ் ஸ்ரீதேவியும் அவங்களோட ஹஸ்பண்டும் வந்திருந்தாங்க. ரிசல்ட்டும் சூப்பராக கொடுத்துருந்தாங்க. அந்த டாப்பிக்கு அழகாக செம்மையாக கொடுத்துருந்தாங்க. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. ப்ரோக்ராம்லாம் முடிஞ்ச அப்புறமா ஆங்கர் அப்புறமா ஆக்ட்ரஸ் கூடலாம் ஃபோட்டோஸ் எடுத்தோம். அந்த செட்டில் அவ்வளோ லைட்ஸ் வச்சுருக்காங்க. மேலெல்லாம் பார்த்தா போதும், ஃபுல் அண்ட் ஃபுல் அவ்வளோ லைட்ரு, பெரிய பெரிய கேமரா, ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு எக்ஸ்பீரியன்ஸ். ஷூட் முடியவே டென் ஓ கிளாக் மேலே ஆயிடுச்சு. கண்டிப்பாக எல்லாரும் டின்னர் சாப்பிட்டு போகணுன்னு சொன்னாங்க. என்னெல்லாம் இருக்குன்னு பார்க்கலாமா? இட்லி, அப்புறமா பரோட்டா, இடியாப்பம், சட்னி, சாம்பார், மீன் குழம்பு, ரைஸு, ரசம் எல்லாமே வச்சுருந்தாங்க. கூடவே காஃபி கூட இருந்துச்சு. என்னொன்று சொல்ல மறந்துட்டேன், ஷூட் நடக்கும்போது இடையில பிரேக் விட்டாங்க. பிரேக் டைம் வந்து காஃபி கடலை கொடுத்துருந்தாங்க. இங்கே டின்னருக்கு வச்சுருந்த இட்லியை கண்டிப்பாக சொல்லி ஆகணும். குண்டு குண்டுனே அவ்வளோ சாஃப்டாக இருந்துச்சு. இவ்வளோ சாஃப்டான இட்லியை சாப்பிட்ருக்கவே மாட்டோம். ரொம்பவே சாஃப்டாக ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இடியாப்பமே எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. பட் இந்த இட்லி ரொம்பவே சாஃப்ட்டு. இப்போ வீடியோவில் பார்த்தீங்களா, குட்டி பையன் அவன் கண்டிப்பாக எபிசோடில் வருவான். அவ்வளோ சூப்பராக பேசியிருந்தான். ரொம்பவே காமெடியாக இருக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். கமிங் சண்டே வந்து டெலிகாஸ்ட்டுன்னு சொன்னாங்க. தெரியலை, ப்ரொமோ வந்து நான் வந்து தேர்ஸ்டே ஆர் ஃப்ரைடேயில் வந்து வரும். நான் வந்து வந்தோடனே உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக பாருங்கள், நல்லா காமெடியாக இருக்கும்.
தலையெல்லாம் சொரிய போது எடுக்கிறீங்களே, நான் வேற தலையில கை வச்சுட்டேன்.
கொஞ்ச நேரத்தில் எல்லாருமே அவ்வளோ ஃப்ரெண்ட் ஆகிட்டாங்க. வரும்போது எங்கள் வீட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஃபோன் நம்பர் ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. அவ்வளோ சூப்பர் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு.
ராத்திரி எல்லாம் கவர் ஆயிருக்கணும்.
என்ன சேனல்? டூல் எல்லாரும் ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என்னையும் மறக்காம ஃபாலோ பண்ணி. அண்ணா நினைப்பாங்க இவளுக்கு வேற வேலையே.
கீழே உங்க பேஜை டேக் பண்ணி.
நான் வாட்ஸ்அப்ல மெசேஜ் போடுறேன் ரெண்டு number.
எல்லாருக்கும் நன்றி, thank you.
Bye Bye.
சீரியஸா வந்து இந்த எபிசோட் ரொம்ப சூப்பரா இருந்திருக்கு. சரியா? ரொம்ப நன்றி, thank you.
Pass ஞாபகம் டேட் சொல்லுங்க, டேட் சொல்லுங்க ஞாபகமா ஆட்டோ
சொல்லுவாங்க
என்னது?
டேட் ஞாபகம், டேட் ஞாபகமா சொல்லுங்க.
சொல்லுவாங்க, ப்ரோமோ பார்த்தாலே தெரிஞ்சிரும்.
கண்டிப்பா இந்த வாரம் இந்த வாரம் சண்டே, வர சண்டே வந்து ப்ரோமோ டெலிகாஸ்ட் ஆகும். சாரி, எபிசோட் டெலிகாஸ்ட் ஆகும். அதுக்கு முன்னாடி ப்ரோமோலாம் வரும்.
சண்டேனா நாளைக்கா?
ஐயோ, நாளைக்கு அடுத்த சண்டே.
அதுதான் கேக்குறேன். என்னடா இது?
இல்ல இல்ல, அடுத்த சண்டே, அடுத்த சண்டே வரும்போது நான் சொல்றேன்.
எல்லாம் போய் படுத்து தூங்க வேணாமா?
சரியா? Thank you, பாத்து போயிட்டோம். Thank you. எல்லாம் ரீச் ஆயிடுச்சு சொல்லுங்க, கால் பண்ணுங்க.
இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் எங்களோட Zee Tamil Tamizha Tamizha show experience. Okay friends, next வீடியோவில் மீட் பண்ணலாமா? Tata, bye.